வணக்கம். சிவாய நம. இந்த பிறவியில் நாம் யாருக்குமே கெட்டது செய்யலை. ஆனால் அடுக்கடுக்காக நமக்கு மட்டும் ஏன் தொடர்ந்து துன்பங்கள் வந்துட்டே இருக்குங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். யாருக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? எனக்கு அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நான் நல்லா இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவராவது சொல்ல இயலுமா? முடியுமா உங்களால்? நிச்சயமாக முடியாது. அது தொடர்ந்து வருவதற்கு உண்டான காரணம் ஏன் அப்படிங்கிறது, எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி துன்பங்கள் அடுக்கடுக்காக வந்துட்டே இருக்குது நம்மளுக்கு அப்படிங்கிற நாம் அந்த சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். அப்போது ஒருவருடைய மனசில் இந்த கேள்வி இருக்குது அப்படின்னா, முற்பிறவியில் ஒருவர் செய்த பாவச் செயல்களுடைய அதனுடைய நிலைகளுக்கேற்ப இந்த பிறவியில் ஒருவருக்கு துன்பமானது கஷ்டமாகிறது வந்து சேருது. அப்போது நீங்கள் செய்யக்கூடிய எளிய பரிகாரத்தின் மூலமாக நீங்கக்கூடிய பாவங்கள்னு ஒரு முறை இருக்குது. சில இயந்திரங்கள், மூலிகை வேர்களின் மூலமாக எழுதக்கூடிய எழுத்துக்களுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும்போது அதன் மூலமாக நீங்கக்கூடிய பாவங்கள் இருக்குது. யாகம், பூஜை, பரிகாரம், ஹோமங்கள், யக்னம் செய்வதன் மூலமாக நீங்கக்கூடிய பாவங்கள்னு இருக்குது. தீர்க்கவே முடியாத பாவங்கள்னும் இருக்குது. இப்போது அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாயினும் என்னவென்று சொல்ல முடியும்னா, சிலவற்றை ஒருவர் அனுபவித்துத்தான் தீர வேண்டும், சிலவற்றை அனுபவித்து கடந்து போய்த்தான் ஆக வேண்டும் என்ற நிலை சில பேருக்கு மட்டும் இருக்கும், அனைவருக்கும் கிடையாது, சில பேருக்கு மட்டும் இருக்கும். அப்போது இந்த ஒரு குறிப்பிட்ட கட்டங்கள், எட்டு கட்டங்கள், எட்டு கட்டங்கள் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க, அதில் எட்டு கட்டங்கள் போடுங்க. நான் இப்போ அந்த எந்திரம் வரைஞ்சிட்ருக்கேன். நான் அதில் எழுத்துக்கள் எழுதி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்முடைய தமிழ் எழுத்துக்கள் ஒவ்வொன்றிலும் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஒ, ஓ, ஔ, அக், அம், அஹ, இந்த மாதிரி எழுத்துக்கெல்லாம் அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதை நம்ம ஆழ்ந்து உணர்ந்து சொல்லும் பொழுது, நம்ம நாபிலிருந்து சொல்லும் போதே அதனுடைய சக்தி என்ன அதிர்வலைகளானது பாசிட்டிவாக உங்கள் உடம்புல பரவுறது உங்களால் உணர முடியும். அகார உகார மகார பிரணவத்தோடைய முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? இந்த எழுத்துக்களை நாம் அழகாக நாம் வெளிக்கொண்டு வரும்போதே அதனுடைய சக்தியை உங்களால் உணர முடியும். துன்பத்தை ஒருவர் அனுபவிப்பதன் மூலமாக உங்களுடைய பழைய பாவங்களிலிருந்து நீங்கள் வெளிவந்து விட முடியும்னு உறுதியாக சொல்லலாம். இந்த எழுத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அதிலிருந்து கீழ் இறங்குவதில்லை. பாவம் செய்யக்கூடிய நிலையிலிருந்து நீங்கள் கீழே இறங்குறீங்க. அந்த புண்ணியமானது மேலே போயிட்டுருக்கும், பாவமானது கீழே இறங்கும். எது? இந்த எழுத்துக்கள் நீங்கள் திரும்ப திரும்ப உச்சரிக்கும் பொழுது அதனுடைய சக்தி உங்கள் உடம்புல பரவும் போது, அதிர்வலைகளாக பரவும் போது, இப்போ நீங்கள் ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது அதனுடைய மந்திரம் உங்கள் ஆள் மனசில் பதிஞ்சு பதிஞ்சிரும். அதை திரும்ப திரும்ப சொல்லும்போது அதனுடைய வைபு பாருங்க, ஒரு வைபு வந்து உங்கள் உடம்பு ஃபுல்லாக பரவுறதை உங்களால் உணர முடியும். அது உங்கள் முகத்தில் ஒரு தெளிவை காட்டும், ஒரு தேஜஸை காட்டும். அது நீங்கள் பழக பழக உங்களுக்கு அது தெரியும் எப்படின்னு. இந்த மாதிரி எழுத்துக்கள் மூலமாக சில விஷயங்களெல்லாம் நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது. அதை நாம் பழக பழக எழுதுகிறோம். எழுத எழுத தானே நம்ம அந்த எழுத்து கையெழுத்தானது நல்லா வருது. அது போல தான். அப்போது செய்த பாவத்தை நீங்கள் உங்கள் கஷ்டத்தை துன்ப வடிவத்தில் நீங்கள் அனுபவிக்கும் போதே அதிலிருந்து நீங்கள் வெளியில் வர்றீங்க. இந்த எழுத்துக்களை திரும்ப திரும்ப உங்கள் ஆக்னேய சக்கரத்தில் திரும்ப திரும்ப வைக்கும்போது, இந்த விசுத்தி வழியாக கொண்டு போகும்போது ஆக்னேயத்தில் நிலைநிறுத்தப்பட்டு அந்த மந்திரத்தோடைய சக்தி வெளிப்படும் உங்களுக்கு. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளானது பலிதமாகும். நாலு பகுதியாக பிரிக்கிறது சென்ட்ரு பகுதி தான் நம்முடைய இந்த நாக்கு பகுதி. நாக்கு பகுதியை உள் சிறுநாக்கில் வச்சு நம்ம வந்து அமுத்தி வச்சு எடுத்து யோக பயிற்சி பண்ணுவோம். அது எல்லாரும் பண்ணக்கூடாது. லம்பிகா யோகம்னு சொல்லுவோம். அதெல்லாம் அப்புறம் அது இன்னும் வேறு வேறு பதிவுகளை நான் பார்க்கலாம் எப்படி என்னன்ட்டு, சரிங்களா? நீங்கள் செய்த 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 செய்திருந்த பாவத்திலிருந்து குறைக்கக்கூடிய ஒரு வழிகள் அற்புதமான நம்முடைய தமிழ் எழுத்துக்களை சொல்வதன் மூலமாக, அந்த மந்திரத்துடைய வார்த்தைகளின் மூலமாக சக்தி உங்களுக்கு கிடைக்கும் போது இந்த பாவச்சுமையானது குறைகிறது, புண்ணிய சக்தியானது உங்களுக்கு கூடுதலாயிட்டே இருக்கு. அதனால இந்த வரிகளை கேட்கும் பொழுது இதுதான் உங்களுக்கு பரிகாரம், இதுதான் உங்களுக்கு பூஜை, இதுதான் உங்களுக்கு யாகம், நீங்கள் செய்ய வேண்டிய அன்னதானம் இதுதான். இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நாம் இந்த பதிவில் சொல்லலாம். அதனால் ஒருவர் மனம் தளராமல் தைரியமாக கவலைப்படாமல் இருங்க. இந்த எழுத்துக்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. உங்களுக்கு எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமை கிடைக்கிறது மட்டும் அல்லாமல் அந்த தாயுடைய திருவடிகளை தொட்டு வணங்கி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மனசார பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வாழ்த்தாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கும் இது. எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்போ அந்த எழுத்துக்களை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படின்னு சொல்லி.
அ ஆ இ ஈ, சரிங்களா? உ ஊ ரு ரு அப்படிங்கிற எழுத்து. மொத்தம் எட்டு கட்டம் இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் இப்படி பண்ணும் பொழுது ஓ ஓ ஏ ஐ லு லு அம் அஹ இந்த மாதிரி எழுத்து.